தங்கமும் பிளாட்டினும் ஒரு சமயத்தில் ஒரே விலையில் இருந்தது. பிறகு வந்து தங்கம் ஏற ஆரம்பிச்சுது. பிளாட்டினம் கூட அந்த லெவலில் இல்லை, அதோட கீழே போயிடுச்சு. அதுக்கப்புறம்
இப்போ ஒரு லட்சம் தொடுறோம் அப்படின்றாங்க, அதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
இதே நிலைமை நீடித்தால் இந்த வருட இறுதிக்குள்ளே கூட அந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
Taste Daily. Taste the Daily.
பதினாலு கேரட் ஒன்பது கேரட்டு மிகப்பெரிய அளவில் வந்து பிரபலமாக இருக்குது. ஹால்மார்க் நிச்சயமாக இருக்கணும். ஹால்மார்க் இல்லைன்னா வாங்கவே கூடாது.
மறு விற்பனை பண்ண முடியுமா சார்?
ஆமாம், பண்ண முடியும். இருபத்தெட்டு கேரட் இப்போ நம்ம பண்ணிட்டு இருக்கோம், பதினெட்டு கேரட் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் ஒன்பது கேரட்டும், அதுவும் கோல்டு தானே. ஒரு நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா அப்படி சவரனுக்கு மறுபடியும் குறையும், மறுபடியும் ஒரு ஐநூறுரூவா ஏறும். இப்படியே தான் ட்ராவல் ஆகிட்டு இருக்கோம். அது சேமிப்புக்குன்னா இப்போ கோல்டு வாங்கிக்கலாம். மற்றபடி வேறு ஏதோ ஒரு பொருளை விற்று கோல்டு வாங்குறதுங்கிறது அட்வைசபிளே இல்லை.
தங்கம் விலை நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு. குறையுமா குறையாதான்னு கூட தெரியல. கோல்ட்ல எப்படி இன்வெஸ்ட் பண்ணா லாபம் அப்படின்னு சென்னை நகைக்கடை உரிமையாளர்கள் சங்க தலைவர் திரு ஜெயந்திலால் சலானி அவர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், gold rate நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போகுது. பத்தாயிரத்தை தாண்டிருச்சு. இந்த இயற்குள்ள ஒரு லட்சத்தை தொற்றும் அப்படின்றாங்க. ஒரு லட்சத்தோட வாய்ப்பு இருக்கா, இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஸ்டார்டிங்ல ஒரு லட்சத்தை தொற்றுமா சார்?
அதாவது இப்போ இருக்கிற சூழ்நிலையை பொறுத்து இந்த அளவுக்கு இவ்வளோ வேகமாக தங்கம் விலை உயரும் எதிர்பார்க்கலாம். இந்த வருடம் இறுதியில் தான் ஒரு சவரன் எண்பதாயிரம் ரூபாயாகவும் ஒரு கிராம் பத்தாயிரம் ரூபாய் வந்திருக்கணும். பொருளாதாரத்தை நம்ம கணித்து பார்க்கும்போது அப்படி தான் தெரியுது. ஆனால் சில அமெரிக்க அதிபருடைய சில திடீர் முடிவுகள் பெரிய மாற்றத்தை கொடுத்தது இந்திய பொருளாதாரத்தில், மற்ற நாடுகளுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தியது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதனால்தான் யாரும் எதிர்பார்க்காத வகையில் வந்து எண்பத்தைந்தாயிரம் ரூபாய் சவரங்கிறது திடீர்னு இப்போ நம்மளுக்கு வந்திருக்கு.
சார், இப்போ ஒரு லட்சம் தொடுறோம் அப்படின்றாங்க, அதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
கண்டிப்பாக ஒரு லட்சம் வரும், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. இதே நிலைமை நீடித்தால் இந்த வருட இறுதிக்குள்ளே கூட அந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. காரணம் என்னென்னா, ஏற்கனவே நான் ஒரு தடவை சொல்லியிருக்கேன், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடிவு அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் வரும்ன்றது தான் என்னுடைய கணிப்பாக இருந்தது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஒரு வருடத்துக்கு முன்பாகவே அந்த நிகழ்வுகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நடக்கும், நடக்காதுன்னுலாம் சொல்ல முடியாது. வாய்ப்புகள் நிறையவே இருக்குது.
சார், இந்த மாதிரி ஒரு லட்சத்தை தொடுன்னு சொல்லிட்டீங்க. அப்புறம் மிடில் கிளாஸ் பீப்புள்லாம் கண்டிப்பா இதனால பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா அவங்களுக்கும் நகைகள்லாம் வாங்கி சேமிச்சு வைக்கணும் அப்படின்னு பல கனவுகள் இருக்கும். இவங்கெல்லாம் எந்த மாதிரி ஸ்கீம்ல கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்ணா அவங்களுக்கு ப்ராஃபிட் இருக்கும் சார்?
முதல்ல ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன், இது மிடில் கிளாஸ் பீப்புள் இல்லை, எல்லா வர்க்கத்தினருக்கும், அதாவது middle class, upper middle class, upper class இல்லை ரொம்ப கீழே இருக்கவங்க யார் இருந்தாலும் சரி தான், தங்க நகை சின்ன எதுவுமே இல்லைனா கூட சின்ன ஒரு மூக்குத்தியாவது அவங்களுக்கு இருக்கணுங்கிற மாதிரி ஒரு ஆசை கீழ்மட்டத்தில் இருக்கிற மக்களுக்கு கூட இருக்குது. ஸோ அதனால் வந்து எல்லாருக்குமே இன்றைக்கி வந்துட்டு யார் இருந்தாலும் சரிதாங்க, பணம் பணம் தான். அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு பெரிய விஷயம் தங்கம் விலை ஏறிடுச்சுங்கிறது. தங்கம் விலை ஏறுறது உண்மைதான், அதில் வந்து எந்த வித இதுவும் இல்லை. கண்டிப்பாக எல்லாருக்கும் சிரமம் இருக்கும். ஆனால் நம்ம ஒரு விஷயத்தை இது முன்னே எடுத்துக்கணும். என்னென்னா, இப்போ நான் சப்போஸ் இப்போ நானே இருக்கேன், என் வீட்டில் ஒரு ஐம்பது சவரன் நகை இருக்குது. இப்போ நான் நகை வாங்க போக போகிறேன்னா நான் ஒரு அஞ்சு சவரன் தான் வாங்குவோம் அதிகபட்சம். இன்றைக்கி போய் நான் ஒரு இருபத்தஞ்சி சவரன் வாங்க முடியாது திடீர்னு. இந்த அஞ்சு சவரன் வாங்கும்போது விலை அதிகமாக கொடுக்குறேன் கொடுக்குறேனே அப்படின்னு நினைக்கிறத விட, ஏற்கனவே என்கிட்ட ஐம்பது சவரன் இருக்கிற நகைக்கு வந்து விலை நிறைய ஏறிடுச்சு, அதுக்கு வேல்யூ கூடிடுச்சு. இப்போ நானும் என்கிட்ட நான் ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு சொத்துக்காரன், நாற்பது லட்ச ரூபாய்க்கு சொத்துக்காரன் அப்படி தான் நினச்சி சந்தோஷப்படணும். காரணம் என்னென்னா, நம்ம வாங்க போகிறது வந்து சின்ன ஒரு இடம் தான். அதாவது ரெண்டு நாலு சவரன் அஞ்சு சவரன் தான் வாங்குவோம். அப்படி நினச்சிட்டு பண்ணாதான் இது பாசிட்டிவாக வாங்க முடியும். ரெண்டாவது, தங்கத்தை வந்து மக்கள் அதிகமாக விரும்பி வாங்குற காரணமே என்னென்னா, அது தொடர்ந்து விலை ஏறிட்டு வருது. அது நம்ம தங்க நகை எப்போ வாங்குவோம்? நம்மக்கிட்ட உபரியான பொருளை ரூபா வந்துட்டு எங்கேயோ ஒரு இடத்துல நல்ல இடத்துல முதலீடு செய்யணும்னு நினைப்போம். முதலீடு செய்தால் அடுத்து என்ன நினைப்போம்? முதலீடு செய்தால் எனக்கு கரெக்டாக ரிட்டர்ன்ஸ் பண்ணணும், இடம் வாங்கலாமா அல்லது வந்து நகை வாங்கலாமான்னு தோணும். யாரும் இப்போ எலக்ட்ரானிக் மொபைல் வாங்குறதோ இல்லை பைக் வாங்குறதோ இல்லை கார் வாங்குறதோ இல்லை முதலீடு செய்தால் நல்லா வரும்னு யாரும் நினைக்கிறாங்களா? இல்லையே. அதெல்லாம் வந்து நம்மளுடைய பொருளாதார அந்தஸ்து குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் தங்கம் வந்து பொருளாதார அந்தஸ்தையும் குறிக்கும், அதே சமயம் நல்ல வருமானத்தையும் கொடுக்கும், அதாவது லாபத்தையும் கொடுக்கும்.
ஓகே சார், இப்போ அதுக்கான ஸ்கீம்ஸ்லாம் இருக்கும்ல. இப்போ வந்து ந தங்க நகைகள் ஆபரணமாக வாங்குறதை தாண்டி கோல்டு வந்து பாராக வாங்கி வச்சுக்கலாம், காயினாக வாங்கி வச்சிருக்கலாம். நகையை வாங்குறது பெட்டரா இல்லை பார் காயின் அந்த மாதிரி வாங்குறது பெட்டரா?
அதாவது ஒரு ரெண்டு விஷயமா பிரிச்சு எப்படின்னு சொன்னால், நீங்கள் உங்களுடைய பணம் வந்து நீங்கள் கொடுத்து வாங்குறீங்கன்னு சொன்னால் அது வந்து முதலீடாக வாங்க போகிறீங்களா இல்லை பொருளாதார அந்தஸ்துக்கு வாங்குறீங்களா? ரெண்டு விஷயம் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு நகையாக வாங்கும்போது அதுக்கு வந்துட்டு முதலீடாகவும் இருக்கும், அதே சமயம் பொருளாதார அந்தஸ்து உருவாகும், அதே மாதிரி சமூக அந்தஸ்து உங்களுக்கு கிடைக்கும். எப்படின்னா, நான் வந்து ஒரு அஞ்சு சவரம் வாங்கி ஒரு காயினாக வச்சுட்டேன்னா யாருக்கும் தெரியாது. அதே நான் வந்து அஞ்சு சவரத்தில் ஒரு நகையாக போட்டுட்டு நான் வெளியே போகிறேன்னா எனக்கு அது வந்துட்டு சமூக அந்தஸ்து. ஸோ ரெண்டு வகையாக நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்குண்டான மாதிரியான நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் காயினாக வாங்கி வச்சுக்கிறது நல்லது. இல்லைங்க எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் இருக்கும், அதே சமயத்தில் நான் எங்கேயாவது ஒரு நல்ல விசேஷத்துக்கு போகணும், அது எல்லாம் போட்டுட்டு போகணும். இப்போ நம்ம துணி ஒரு நல்ல புது ஷர்ட்டு இல்லை புது பே சேலையோ கட்டிட்டு நம்ம எங்கேயோ ஒரு இடத்துக்கு போகிறோம்னு சொன்னால் நம்ம அந்தஸ்து தானே, அது வந்து சமூக அந்தஸ்து. அதே மாதிரி தான் நகையை போட்டுட்டு போகிறது ஒரு சமூக அந்தஸ்து, அவ்வளோதான்.
இப்போ நகைகளை ரீசேல் பண்ணுறதை பண்ணுறதை விட கோல்ட் காயினும் கோல்ட் பாரும் ரீசேல் பண்ணுறது வேல்யூ அதிகம் தானே சார்? இப்போ இதுக்கெல்லாம் வேஸ்டேஜ் அந்த மாதிரிலாம் போகும், பார்க்கு அந்த மாதிரிலாம் போகாது தானே?
இல்லைங்க, அதுதான் நான் சொன்னேன். நீங்கள் முதல்ல பிரிச்சுக்கோங்க எனக்கு என்ன பண்ணணுங்கிறது. எது பண்ணாலும் லாபம் தான். நீங்கள் வந்து ஒரு பொருளை அனுபவிக்கிறீங்கன்னா அனுபவிக்கிறதுக்கு ஒரு காஸ்ட்னு ஒன்று இருக்கும்ல. இப்போ நான் வந்துட்டு ஒரு செயின் போட்டு அதை அனுபவிக்கிறேன், அதுக்கு ஒரு அஞ்சு பர்சன்ட்டோ பத்து பர்சன்ட் சேதாரம் தரேன், அது நான் அதை அனுபவிக்கிறேன், என்ஜாய் பண்ணுறேன். அஞ்சு வருஷம் பொறுத்து விற்றேன்னா அந்த பத்து பர்சன்ட் எனக்கு செலவுன்றதை எடுத்துகிட்டு போயிடணும். ஆனால் அந்த பத்து வருஷம் பொறுத்து அதுக்கு வேல்யூ அடிஷன் எவ்வளோ ஆயிருக்கு, மீன் அதனுடைய விலை வந்து எவ்வளோ கூடியிருக்குன்னு சொன்னால் ஏறக்குறைய அப்படியே நூறு பர்சன்ட் கூடியிருக்கும். நூறுரூவாய்க்கு வாங்கியிருப்போம், பத்தாயிரம் ரூபாய் வாங்கினா ஒரு அஞ்சு வருஷம் பொறுத்து அது இருபதாயிரம் ரூபா இருக்கும் ரேட்டு கிராம். அப்போ அது லாபம். அதே நேரத்தில் எனக்கு சமூக அந்தஸ்து கிடச்சிருக்கு, அவ்வளோதான்.
ஓகே சார், இப்போ தீபாவளி டைம் வேற நெருங்கிருச்சு, தங்கம் விலை இப்போ எங்கேயோ போயிடுச்சு. தீபாவளி டைம் அந்த சீசன்ல மட்டும் ஒரு டென் டேஸ்க்கு குறைய வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அதாவது தீபாவளிங்கிறது நம்ம இந்தியாவில் கொண்டாடப்படும் ஒரு விழா. ஆனால் தங்கம் விலைங்கிறது உலக பொருளாதாரம், சர்வதேச பொருளாதாரம், அதே நேரத்தில் சர்வதேச நிலவரங்கள், இதையெல்லாம் கருத்தில் கொண்டு தான் தங்கம் விலை ஏறுதோ இறங்குறதோ. இங்கே திருமண நாட்களோ இல்லை அங்கே இங்கே தீபாவளியோ அதனால் விலை ஏறிடும் அப்படிங்கிறலாம் எதுவுமே கிடையவே கிடையாது. மழை பெய்யுற மாதிரி இருந்து மழை பெய்யல சரி நாளைக்கு பெய்யும், நாலு நாளைக்கு பெய்யும் அப்படின்ற மாதிரிலாம் நம்மளை வந்து ஒரு ஆறுதல் சொல்கிற மாதிரி தான் இது. மற்றபடி இந்தியாவினுடைய எந்த ஒரு காலநிலை மாற்றத்திற்கோ அல்லது இங்கே ஏற்படக்கூடிய விழாக்களுக்கோ விலை ஏறதோ குறையிறதோ இல்லை. சர்வதேசத்துடைய பொருளாதாரத்தை பொறுத்து தான் இந்த விலை இறங்குவதோ ஏறுவதோ இருக்கும்.
இப்போ ஆயிரம் ரூபாய் ஏறுது அப்படின்னா இரநூறுவா குறையுது சார். அதாவது ஏறுறது அதிகமா இருக்கு, குறையிறது கம்மியா இருக்கு. அதுக்கு குறையாமலே இருக்கலாமே அப்படின்ற அளவு இருக்கு. இப்போ ஒரு லட்சத்தை தொடும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டீங்க. திரும்பி குறைஞ்சா எந்த அளவுக்கு திரும்பி கம்மியாகும் சார்? எண்பதாயிரம் திரும்பி எண்பதாயிரம் எழுபதாயிரத்துக்கு வர வாய்ப்பு இருக்கா?
இல்லை, எண்பதாயிரம்லாம் வரதுக்கு வாய்ப்புகள் இல்லைங்க. ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி தான் நூறுரூவா ஏறி ஒரு பத்து பர்சன்ட் குறையும், இல்லை இருபது பர்சன்ட் தான் குறையும். அப்போ ஒரு நூறுரூவா ஏறிச்சுன்னா இருபது ரூபா குறையும், மறுபடியும் ஒரு ஐம்பது ரூபா ஏறும், ஒரு பத்து ரூபா குறையும். இதே மாதிரி தான் அது ட்ராவல் பண்ணிட்டே போகும். நீங்கள் கடந்த காலம் அதனுடைய சரித்திரத்தை எடுத்து பாருங்கள், விலை ஏறும், கொஞ்சோண்டு குறையும், மறுபடியும் குறையுதுன்னு நினச்சா குறையுதுன்னு சொல்லும்போதே மறுபடியும் ஏற போகிறதுன்ற அர்த்தம். இதுதான் இப்போ நடந்துகிட்ருக்கு. நீங்கள் இந்த ஒரு வாரத்தில் கூட பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு நானூறுரூவா ஐநூறுரூவா கிராமுக்கு சவரனுக்கு ஏறும், ஒரு நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா அப்படி சவரனுக்கு மறுபடியும் குறையும், மறுபடியும் ஒரு ஐநூறுரூவா ஏறும். இப்படியே தான் ட்ராவல் ஆகிட்டு இருக்கும். இன்னமும் தொடர்ந்து இது மாதிரி தான் ஆகும்.
இப்போ மார்க்கெட்டில் வந்து நைன் கேரட், அப்புறம் fourteen carat, eighteen carat, twenty two கேரட்லாம் ரீ திரும்பியும் மார்க்கெட்டில் சேல் ஆகிட்டு இருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் கேரட்க்கும் இந்த nine carat, fourteen carat, eighteen கேரட்க்கும் இருக்க டிஃப்ரென்ஸ் என்ன சார்?
அதாவது இருபத்தி நாலு கேரட்டுங்கிறது சுத்த தங்கம். அதில் வந்து நீங்கள் பொருள் செய்ய முடியாது. காயினாக வேணால் நீங்கள் டை பண்ணி வச்சுக்கலாம், இல்லை வேறு மாதிரியான ஏதாவது ஒரு நகைகள் செய்ய முடியாது. அதில் எப்போ பதினெட்டு கேரட்டு நல்லா பிரபலமாச்சுன்னு சொன்னால் இந்த இருபத்தி ரெண்டு கேரட் விலை ஏற ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ உடனே வந்து மக்கள் வந்து சிறிதளவுக்கு வந்து அது வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா கிராமுக்கு அது கம்மி எயிட்டீன் கேரட்டு. ஸோ உடனே மக்கள் வந்து எயிட்டீன் கேரட்டை விரும்பி வாங்க ஆரம்பித்தாங்க. ஏன்னா ஒரு சவரன் வாங்கும்போது ஒரு பன்னெண்டாயிரம் ரூபா அது கம்மியாக கிடச்சிது. அடுத்ததாக இப்போ இன்னும் விலை ஏறினோடனே அடுத்ததாக வந்துட்டு பதினாலு கேரட் அப்படிங்கிற ஒரு இதுக்கு மாற ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா அதை விட இது பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு இருபத்தஞ்சாயிரரூவா சவரத்துக்கு இது கம்மி. நகைகள் அணிகலன்கள் எல்லாருக்குமே தேவைப்படுது. நீங்கள் விலை ஏறிச்சுன்றதுக்காக ஒரு நெக்லஸை சின்னதாக போட்டுக்க முடியாது, மோதிரத்தை அளவு குறைச்சி போட்டுக்க முடியாது. கையினுடைய அளவு என்ன அதுதான் மோதிரம் போடணும். வளையல்னா கைக்கு என்ன அளவாக இருந்தால் தான் வளையல் போட முடியும். ஸோ நகைகள் வந்து எல்லாருக்கும் போடணுங்கிற ஆசை இருக்குது. நம்ம அது கேரட்டை குறைச்சிட்டே வந்தோம்னா நீங்கள் வந்து அதே காசில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு முப்பத்தஞ்சாயிரம் தான் சவரம் இருக்கும். இது ஒம்பது கேரட்டு, இது எண்பத்தஞ்சாயிரம் சவரன். ஸோ இதில் வந்து நீங்கள் ஒரு அஞ்சு சவரன் வாங்கினீங்கன்னா ரெண்டு லட்சத்தில் நீங்கள் அஞ்சு சவரன் நகையை வாங்கி போடலாம் ஒம்பது கேரட்டில். அதே நீங்கள் வந்துட்டு இருபத்தி ரெண்டு கேரட்டில் வாங்குறீங்கன்னு சொன்னால் நாலரை லட்ச ரூபா ஆகும். என்ன நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை பார்க்கணும்னா எல்லா நகைகளும் ஹால்மார்க் நிச்சயமாக இருக்கணும். ஹால்மார்க் இல்லைன்னா வாங்கவே கூடாது. அது இருக்கான்னு மட்டும் பார்த்துட்டா போதும், எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் அந்த நகையை எடுத்து பேங்க்கில் அடகு வைக்கலாம், இல்லை மறு விற்பனை செய்யணும்னா வைக்கலாம், என்ன வேணால் பண்ணலாம்.
மறு விற்பனை பண்ண முடியுமா சார்?
ஆமாம், பண்ண முடியும். இருபத்தெட்டு கேரட் இப்போ நம்ம பண்ணிட்டு இருக்கோம், பதினெட்டு கேரட் பண்ணிட்டு இருக்கோம், அதே மாதிரி தான் ஒன்பது கேரட்டும் அதுவும் கோல்டு தானே.
அதுல ஆனா அந்த காப்பர், இரிடியம், சில்வர் அதெல்லாம் அதிகமா மிக்ஸ்டு இருக்கும்ல.
அதுக்குண்ட ஆமாம், இப்போ விலையை நம்ம கம்மியாக வாங்குறோம், விற்கும் போது அதே மாதிரி தான் கம்மியாக விற்கும் போது. அதனால் எந்த மாற்றமும் கிடையாது. நம்ம காசு வந்துட்டு வீணாக போயிடும் இல்லை நஷ்டம் வரும்ன்ற பயமே வேண்டாம். பதினாலு கேரட்டோ ஒம்பது கேரட்டோ இல்லை பதினெட்டு கேரட்டோ தாராளமாக நம்பி வாங்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. வெறும் பிஐஎஸ் ஹால்மார்க் இருக்கான்னு மட்டும் கண்டிப்பாக பார்க்கணும். அது இல்லைன்னா வாங்கவே கூடாது, நீங்கள் தவிர்த்துருங்க. அது இருக்கிற இடமா பார்த்து வாங்கிக்கோ.
இப்போ அந்த டுவெண்ட்டி டூ கேரட் ஜுவல்லையும் நைன் கே கேரட் ஜுவல்லையும் வச்சு பார்த்தா ரெண்டுத்துக்கும் உண்டான பளபளப்புல இருந்து வித்தியாசம் மாறுதுன்னு சொல்றாங்க.
ஒரு பாயிண்ட் ஜீரோ ஒன் பர்சன்ட் கூட எந்த வித்தியாசமும் இருக்காது. நூறு சதவீதம் வித்தியாசம் இருக்காது பார்வையில். ஏங்க இன்றைக்கி வந்து கவரிங் நகையே தங்க மாதிரியே தெரியுது. ஒரு தடவை பார்க்க வேண்டியதாக இருக்குது, இதுக்கு இது கோல்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களா இல்லை இல்லைங்க இது கவரிங்னு சொன்னால் தான் கவரிங், அந்த அளவுக்கு கவரிங்கே இருக்குன்னு சொன்னால் இது ஒம்பது கேரட் கோல்டுங்க, இது எப்படி உங்களுக்கு வித்தியாசம் இருக்கும்? அதனால வித்தியாசம் இருக்கவே இருக்காது. நம்மளுக்கு தான் தெரியும் இது ஒம்பது கேரட்டுங்கிறது. மற்றபடி பார்க்குறவங்க பார்வைக்கு யாருக்குமே அது ஒம்பது கேரட்டாக தெரியாது. ரொம்ப பிரமாதமான ஃபினிஷிங்கில் இப்போ நீங்கள் மேலே நாடுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினாலு கேரட் ஒம்பது கேரட்டு மிகப்பெரிய அளவில் வந்து பிரபலமாக இருக்குது. இந்தியாவில் வந்து பாரம்பரியமாக நம்ம இருபத்தஞ்சு கேரட் தான் யூஸ் பண்ணிட்டு வரோம். அதனால அந்த இருபத்தொன்று கேரட் தான் நம்ம வந்து மைண்டில் செட் ஆகி உட்காந்துருக்கு. மற்றபடி எந்த வித்தியாசமும் இல்லை.
GOLD Rate வந்து கம்மியா இருக்க இருந்தப்போ பிளாட்டினம் ரேட் வந்து அதிகமா இருந்துச்சு. ஐயோ பிளாட்டினம்லாம் எக்ஸ்பென்சிவ், பணக்காரங்க யூஸ் பண்றது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இப்போ GOLD Rate பாத்தீங்கன்னா எங்கேயோ இருக்கு, பிளாட்டினம் ரேட் அங்கேயே இருக்கு. எதனால சார் பிளாட்டினம் ரேட் ஏறாம கோல்டு மட்டும் ஏறிட்டே இருக்கு?
மிளிரும் தன்மை அப்படின்னு சொன்னால் தங்கத்திற்கு தான் உண்டு, பிளாட்டினத்துக்கு இல்லை. கவர்ச்சி அப்படின்னு சொன்னால் அது தங்கம் தான். அந்த மஞ்சள் நிறத்துக்கு தான் அந்த கவர்ச்சி இருக்கே தவிர அந்த வெள்ளை நிறத்துக்கு அந்த கவர்ச்சி கிடையாது. அதனால தான் இங்கே மட்டும் இல்லை, வளரும் மற்றும் வளர்ந்த நாடுகள் அவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டிங்கன்னா பிளாட்டினம் ஒன்றும் பெரிய அளவுலாம் இல்லை. நம்ம கூட பிளாட்டினம் வாங்கணும்னு விருப்பப்பட்டால் வாங்கலாம். ரொம்ப சின்னதாக ரொம்ப கம்மியான ஒரு முதலீட்டாக அதை எடுத்து, முதலீடுன்னு கூட சொல்ல முடியாது, அது அனுபவிக்கிறது தான். நீங்கள் மற்றபடி அதை எடுத்து போய் அட வங்கியில் அடமானம் வைக்கிறதோ அல்லது வந்து விற்பனைக்கு போனால் கூட உங்களுக்கு ரொம்ப சிரமம், அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் அந்த பொருளை விற்க முடியாது. எங்கே வாங்கினீங்களோ அங்கே தாங்க நீங்கள் எடுத்து போய் கொடுக்கணுங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதனால் என்ன கேட்டால் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸாவோ இல்லை நம்ம யூஸிங் பர்பஸாவோ பிளாட்டினம் தவிர்க்கிறது நல்லது. இல்லை ரொம்ப விருப்பப்பட்டு இல்லைங்க நான் வெட்டிங் ரிங் மட்டும் தான் வாங்கிக்கிறேன்னா அதுவெல்லாம் பண்ணிக்கோங்க, அதோடு தாண்டி எதுவும் செய்ய வேண்டாம். அதில் முதலீடு செய்யறதுங்கிறது லாபமே தராது. தங்கமும் பிளாட்டினமும் ஒரு சமயத்தில் ஒரே விலையில் இருந்தது. பிறகு வந்து தங்கம் ஏற ஆரம்பிச்சிது, பிளாட்டினம் கூட அந்த லெவலில் இல்லை, அதோட கீழே போயிடுச்சு அதுக்கப்புறம்.
ஆமா சார்.
அதனால் அதில் வந்து முதலீடு செய்கிறதோ அதில் வாங்குறதோ அட்வைசபிளே இல்லை.
இப்போ வைரம் விலையினோட உயர்வு வந்து எப்படி சார் இருக்கு? இப்போ தங்கம் விலை அதிகமாயிருச்சு, அதுக்கு தகுந்த மாதிரி வைரத்தோட விலையும் அதிகமா இருக்கா இல்ல எப்படி சார்?
இல்லை, வைரத்தில் வந்து பொதுவாகவே முதலீடு அப்படின்னு யாரும் செய்ய மாட்டாங்க. அது வந்து ஒரு ஆடம்பர பொருள். ஆடம்பர பொருள்னால் எங்கிட்டயும் ஒரு வைர நெக்லஸ் இருக்குது, வைர மோதிரம் இருக்குது, இல்லை வைர மூக்குத்தி இருக்குது, இல்லை வைர கம்மல் இருக்குதுன்னு சொல்லிக்கலாம். அது வந்து ஒரு ஆடம்பரம். என்ன கேட்டால் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் வந்துட்டு கோல்டு, ஆடம்பரமாக ஒரு கம்பீரத்துக்கோ இல்லை வெளியே வந்து ஒரு பெருமைக்கு போட்டுக்கணுன்னா வைரம்.
இப்போ வந்து நம்ம கல் வச்ச நகைகள்லாம் வந்து ரீசேல் பண்ணும்போது கல் எடை கிடையாது, கோல்டோட ரேட் மட்டும்தான் எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இப்போ வைர நகைகள் ரீசேல் பண்ணும்போது வைரத்துக்கான வேல்யூ எப்படி எடுத்துப்பாங்க? கோல்டை மட்டும் எடுத்துப்பாங்களா இல்லை வைரத்துக்குன்னு ஏதாவது ரேட் வச்சிருப்பாங்களா?
இல்லை, வைரத்துக்கும் ரேட் இருக்குது. ஒரு ஒரு கலர் கிளாரிட்டி அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஃபோர் டைமென்ஷன்ஸ் இருக்குது, ஃபோர் சின்னு சொல்லிட்டு அந்த ஃபோர் சீஸில் அது என்ன குவாலிட்டி இருக்குங்கிறது ஒவ்வொரு குவாலிட்டிக்கும் ரேட் இருக்குது. அதில் வந்து பெரிய வித்தியாசம் வராதுங்க. அதே மாதிரி ரீசேல் பண்ணும்போதும் பெரிய லாஸ் எல்லாம் ஒன்றும் வராது. பட் நீங்கள் வாங்குகிற இடம் கரெக்டாக இடம் தெரிஞ்சு வாங்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். கோல்டை கூட உரசி பார்த்துடலாம், கோல்டாக இருக்கா கம்மியாக இருக்குன்னு சொல்லலாம். வைரத்தை வந்து சொல்கிறது கொஞ்சம் சிரமம். அதுக்கு எக்ஸ்பர்ட் வந்து சொல்லணும்னா அவ்வளோ பேர் இல்லை. வைரம் பொ பொறுத்தவரை ஒரு நல்ல நம்பகமான ஒரு கடையில் வாங்குறது நல்லது, எல்லா இடத்துலையும் வாங்க வேண்டாம்.
தங்க நகைகள் சேமிப்பு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நகை கடைகள்லயும் இருக்கும். அதாவது இப்போ தங்கமா சேர்க்கிறது அப்படின்னு ஒரு ஸ்கீம் இருக்கும். பணம் கட்டுற அன்னைக்கு என்ன ரேட் இருக்கோ அந்த ரேட்ல தங்கமா சே சேர்ந்துரும் அப்படின்ற மாதிரி இருக்கும். இல்லைன்னா நம்ம monthly monthly five thousand ten thousand அந்த மாதிரி கட்டி முடிகிற அன்னைக்கு என்ன வேல்யூல நான் தங்க நகை இருக்கோ அந்த விலைக்கு தகுந்த மாதிரி நகைகளை நம்ம வாங்கிப்போம். அந்த மாதிரி பெஸ்ட் ஸ்கீம்னு ஏதாவது ஒன்று இருக்கா சார்? இந்த ஸ்கீம்ல நீங்க பணம் போட்டீங்கன்னா உங்களுக்கும் லாபமா இருக்கும்.
எல்லாத்தையும் நீங்களே சொல்லிட்டீங்கன்னா அன்னன்னைக்கு ரேட்டில் வந்துட்டு கோல்டாக சேமிக்கிறது தான் நல்லது. ஏன்னா கோல்டு பின்னால் விலை ஏறும். அதனால் அந்தந்த ரேட்டில் கோல்டு கோல்டாகவே பர்ச்சேஸ் பண்ணி கோல்டாகவே அது அமௌண்ட்டில் வர வைக்கிறது நல்லது. விலை ஏறல இப்படி தான் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் பணமாக கூட வச்சுக்கலாம், போனஸாக வாங்கிக்கலாம். இதில் போனஸ் வராது, விலை தான் வரும், இது கோல்டாக தான் வரும்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ள இருபத்தஞ்சுலேயே நீங்க ஒரு லட்சத்தை தொற்றுன்றீங்க, இருபத்தாறு இருபத்தேழுல கண்டிப்பா வந்துடும் நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது. இப்போ அதுக்குள்ளே மக்கள் வந்து நகைகளெல்லாம் அவசர அவசரமா வாங்கி சேமிச்சு வச்சுக்கணும் சேமிச்சு வச்சுக்கணுமா?
இல்லை, அவசர அவசரம் வாங்குறது இது ஒன்றும் காய்கறி கிடையாது, இல்லை விலை கம்மியான பொருள் கிடையாது. இது வந்து விலை உயர்ந்த ஒரு பொருள். எவ்வளோ தேவையோ அவ்வளோ வாங்கலாம். நம்ம வந்துட்டு சேவிங்ஸ்னால் உபரியாக இருக்க பணத்தை நம்ம வந்து சேமிப்பாக எடுத்துகிட்டு போவோம். அந்த சேமிப்புக்குன்னா இப்போ கோல்டு வாங்கிக்கலாம். மற்றபடி வேறு ஏதோ ஒரு பொருளை விற்று கோல்டு வாங்குறதுங்கிறது அட்வைசபிளே இல்லை. சரி பரவாயில்ல, என்கிட்ட தொண்ணூறுரூவா இருக்குது, நான் பத்து ரூபா கடன் வாங்கிக்கிறேன்னா வாங்கிடலாம். பத்து ரூபா கையில் வச்சு தொண்ணூறுரூவா கடன் வாங்குறது அட்வைசபிள் இல்லை. அதனால் அது அந்த எண்ணமே வரக்கூடாது.
நன்றி சார்.
நன்றிங்க.
Taste Daily. Taste the Daily.